Thoothukudi மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ளது கொம்பாடி என்கின்ற கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பத்திற்கு மேலாக வசித்து வருகின்றனர். இந்த கிராமம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் சொந்த கிராமம் என்று கூறப்படுகின்றது. இந்த கிராமத்தில் தூய மிக்கேல் அதிதூர பங்கின் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்றது. இந்த விழாவின் போது வெளியிடப்பட்ட பவள விழா மலர் மூலமாக இது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் தந்தை சேனாதிபதி பிள்ளை காலம் வரை இந்த கிராமத்தில் வாழ்ந்து உள்ளனர். சேனாதி பிள்ளை ரயில்வேயில் பணிபுரிந்த காரணத்தினால் அவருடைய குடும்பத்தினர் பரமக்குடி சென்றுவிட்ட நிலையில் கொம்பாடி கிராமத்தில் இன்னும் எஸ் ஏ சந்திரசேகர் உறவினர்கள் குடியிருந்து வருகின்றனர். இவர்கள் முன்னோர் வாழ்ந்த வீடு, நிலங்கள் அங்கு உள்ளன. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பூர்வீகம் தங்கள் கிராமம் என்றும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் நடிகர் விஜய் திரைப்படத்துறையில் சாதித்தது தங்கள் கிராமத்திற்கு பெருமை என்றும் தெரிவிக்கின்றனர். தற்போது நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கட்சிக்கு ஆதரவாக இருப்போம் என்றும் தெரிவிக்கும் கிராம மக்கள் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் மற்றும் நடிகர் விஜய் தங்களுடைய கிராமத்திற்கு வர வேண்டும் என்றும் நெகிழ்வுடன் தெரிவித்துள்ளனர்.